ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் வெண்ணிலாவை ஏற்றுக்காம காவேரி தான் முக்கியம்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கங்கா அவ்வளோ தூரம் கெஞ்சி பார்த்தும் காவேரி ஒத்துக்கவே மாட்டாங்க. அக்கா தயவு செய்து நீ இந்த விஷயத்தில் தலையிடாதக்கா. விஜய்க்கு வெண்ணிலா எவ்வளோ முக்கியமான ஆளுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அவரோட லைஃப் ஃபுல்லாக அவரோட மெமரிஸ் ஃபுல்லாக வெண்ணிலா மட்டும்தான் இருக்காங்க. வெண்ணிலாவை அவர் இன்னும் மறக்கவே இல்லைக்கா. அதே மாதிரி தான் வெண்ணிலாக்கும் அவங்க எல்லாத்தையுமே இழந்து அவங்களோட ஞாபகத்தை கூட இழந்து இப்போ தனிமையில் நின்றுட்டு இருக்காங்க. இந்த டைமில் விஜயோட சப்போர்ட் இவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இவங்களுக்கு பழைய ஞாபகங்களாக வரணும்னா அது விஜய்னால மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல கங்கா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. நீ லூசா காவேரி, இவளுக்கு ஞாபகம் வந்தா என்ன, ஞாபகம் வரலன்னா என்ன, இவளுக்கு மறந்தது மறந்ததாகவே இருந்துட்டு போகுது. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல, நீ என்ன பைத்தியமா, அவளுக்கு பழைய ஞாபகம் தான் இல்லைன்னு சொல்கிறேல்ல, அதை திருப்பி ஞாபகப்படுத்தி இது என்ன சினிமாவா அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு, உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிறடி அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செய்து நீ என்ன சொன்னாலும் சரிக்கா, இந்த விஷயத்தில் நீ தலையிட வேண்டாம், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேக்கா, என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி ரொம்ப அவசர அவசரமாக வெண்ணிலாவை வந்துட்டு உள்ளே அழைச்சிட்டு போவாங்க. கங்காவும் கத்திக்கிட்டே பின்னாடி போவாங்க. இரு இரு அம்மாவும் எல்லாத்தையும் கூப்பிட்டாதான் வந்துட்டு இது சரிப்பட்டு வரும், நான் உடனே அம்மாவுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் நின்று அம்மாவுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டாக வந்துட்டு காவேரி வெண்ணிலா உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் விஜய் வெண்ணிலாவை பார்த்ததுமே பயங்கரமாக ஸ்டன்னாகி நின்றுவார். அவருக்கு என்ன பேசணும்னு கூட தெரியாது. திக்கு முக்காடி போய் தலைக்கால் புரியாமல் வெண்ணிலாவையே வந்துட்டு ரொம்ப வெறச்சி பார்த்துட்டு இருப்பாரு. அவரோட பழைய மெமரிஸ் எல்லாம் அவருக்கு ஞாபகம் வரும். அவங்க லவ் பண்ணது, சேர்ந்து இருந்தது, பேசினது, பழகுனது, அவங்க பிரிஞ்சது முதல் கொண்டு எல்லா மெமரிஸுமே வந்துட்டு கிராஸ் ஆகும் விஜய்க்கு. அதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா கூட பேச முடியாமல் வந்துட்டு கண் கலங்கி நிற்பார். அதை பார்த்துட்டு காவேரி நினைப்பாங்க, இப்போ தெரியுதுங்க நீங்கள் வெண்ணிலாவை எந்த அளவுக்கு வந்துட்டு நேசிச்சிருக்கீங்கன்னு, உங்கள் கண்ணுலேருந்து வர அந்த தண்ணியே சொல்லுது உங்களுக்கு வெண்ணிலா தான் முக்கியங்கிறது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்க வெண்ணிலா கரெக்டாக விஜய் பக்கத்தில் போயிடுவாங்க. விஜய் விஜய் அப்படின்னதும் வெண்ணிலா கிட்ட போய் பேசுவார் விஜயும். எங்கே வெண்ணிலா இருந்தா, நீ எப்படி இருக்க, நீ நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு எமோஷ்னலாக கேட்பாரு. அதுக்கு வெண்ணிலா கிட்டேருந்து எந்த பதிலுமே வராது. வெண்ணிலா விஜயே பார்த்துக்கிட்டு வந்துட்டு விஜய் விஜய்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்துட்டு தாத்தா கேட்பாரு, என்னம்மா காவேரி, என்னம்மா நீ பண்ணியிருக்க, வெண்ணிலாவை எங்கேருந்துமா கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்க ஒரு ஆசிரமத்தில் தான் தாத்தா இருக்காங்க, அங்கேருந்து தான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன், விஜயோட ஞாபகம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது, விஜய் வந்துட்டு இன்னும் அவங்க மறக்காமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் வந்துட்டு வெண்ணிலா கிட்ட போய் பேச ட்ரை பண்ணுவார். வெண்ணிலா நீ இவ்வளோ நாள் எங்கே இருந்த அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு உடனே காவேரியை பார்த்து, என்னம்மா இப்படி பண்ணிட்டே காவேரி, இதுக்கு தான் நீ இவ்வளோ நாளும் பயந்துட்டு இருந்தியா, இத்தனை மன உளைச்சலையும் மனசுக்குள்ளே போட்டு தான் அழுத்திக்கிட்டு என்கிட்ட வந்துட்டு கிட்ட வரக்கு கூட நீ தயங்கிட்டு இருந்தியா, ஏன் காவேரி இப்படியெல்லாம் பண்ண, சாரி காவேரி நான் இந்த அளவுக்கு உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே தாத்தா சொல்லுவார், சரிம்மா வெண்ணிலாவை எதுக்கு இப்போ நீ கூட்டிகிட்டு வந்த, நீங்கள் ரெண்டு பேரும் தான் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, விஜய் தான் எல்லாத்தையும் மறந்து உன்னை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக தானே இருக்கான், இப்போ நீ எதுக்கு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி சொல்ல கரெக்டாக வந்துட்டு ராகினி பசுபதி உள்ளே வந்துடுவாங்க.
ராகினி வர வழியிலேயே அஜய்க்கும் கால் பண்ணி சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி ஆசிரமத்துலேருந்து காவேரி வெண்ணிலா அழைச்சிட்டு போயிட்டா, அவள் எங்கே கூட்டிகிட்டு போனான்னு தெரியல, வெண்ணிலா ஒரு வேளை மறைச்சி வச்சிருப்பாளான்னு தெரியல, எதுக்கும் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி அஜய்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. உடனே ராகினி போனதும் விஜய் கிட்ட சொல்லுவாங்க, வெண்ணிலாவை நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் விஜய், வெண்ணிலா வந்துட்டு ஒரு ஆசிரமத்தில் இருந்தாங்க, அவங்கள தேடி தேடி வந்துட்டு கண்டுபிடிச்சது நான் தான். ஒரு நாள் அஜய் வந்துட்டு அவங்கள சிக்னலில் பார்த்துருந்துருக்காரு. சிக்னலில் பார்த்துட்டு இது வெண்ணிலா தான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சென்னை ஃபுல்லாக வந்துட்டு கிட்டத்தட்ட 3 மாதமாக அலைஞ்சு அவங்கள இந்த ஆசிரமத்துலேருந்து கண்டுபிடிச்சதே அஜய் தான். அஜய் வந்துட்டு சொல்லியிருக்காரு, நீங்களும் வெண்ணிலாவும் வந்துட்டு எந்த அளவுக்கு லவ் பண்ணீங்க, எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிக்கிட்டு இருந்தீங்க வெண்ணிலாக்காகங்கிறது எல்லாமே சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அஜய் எல்லாமே பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பசுபதியும் ஸ்டார்ட் பண்ணுவார். ஆமாம் விஜய், என் பொண்ணு சொல்கிறது எல்லாமே உண்மைதான். என் பொண்ணும் என் மருமகனும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பொண்ணை கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்கள் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக தான் வந்துட்டு இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இவ்வளோ மாதமும் வந்துட்டு கஷ்டப்பட்டு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு உங்ககிட்ட சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம், ஒரு வேளை வெண்ணிலா கிடைக்காம போயிட்டாங்கன்னா எதுக்கு அவசரப்பட்டு சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சி வச்சு டைரெக்டாக வந்துட்டு காவேரி கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அஜய் வந்துடுவார். அஜயும் வந்துட்டு நடந்ததெல்லாமே சொல்லுவார். ஆமாண்ணா, காவேரி அணிக்கிட்ட தான் வந்துட்டு எல்லா உண்மையும் சொன்னோம். இதை சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னோம். காவேரி அணி தான் வந்துட்டு ஒரு வாரம் சரி எனக்கு டைம் கொடுங்க, என்னதான் இருந்தாலும் எனக்கு டைம் வேணும், இவர்கிட்ட வந்துட்டு பொறுமையாக தான் நான் சொல்ல முடியுன்றது மாதிரி கேட்டுட்டு தான் வந்துட்டு காவேரி அணிக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொல்லி சொன்னோம். காவேரி அணிக்கு தெரியாதுல்ல நீங்கள் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு லவ் பண்ணீங்க, வெண்ணிலா தான் உங்களோட உலகங்கிறது காவேரி அணிக்கு தெரியலல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் வந்துட்டு எதுவுமே பேசாமல் நிற்பார். காவேரி சாரி காவேரி அப்படின்ற மாதிரி உன்னை இந்த அளவுக்கு எல்லாரும் கஷ்டப்படுத்தியிருக்காங்களா, ஒரு வாரமாக நீ இதை மனசுக்குள்ளே வச்சுட்டு தான் இந்த அளவுக்கு அழுத்திட்டு இருந்தியாமா, சாரிமா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே தாத்தா சொல்லுவார், சரி இந்த பொண்ணை ஏன் இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, கூட்டிகிட்டு போய் ஆசிரமத்திலேயே விட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வந்துட்டு அஜய் கேட்பார், என்ன தாத்தா சொல்கிறீங்க, வெண்ணிலா தான் வந்துட்டு விஜய்க்கு எல்லாமேங்கிற மாதிரி இருந்தாங்கல்ல, வெண்ணிலா வந்துட்டு விஜய் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். அதுவும் போக விஜய் அண்ணாவோட ஹெல்ப் வந்து இப்போ அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு எல்லா மெமரிஸ் அழிஞ்சிருச்சு, விஜய் அண்ணாவோட ஞாபகம் மட்டும்தான் அவங்க மைண்டு ஃபுல்லாக இருக்காமா, ஏன் வெண்ணிலா வெண்ணிலாங்கிறதையே வந்துட்டு மறந்துட்டாங்க, நிவேதான் தான் வந்துட்டு அந்த ஆசிரமத்திலே இருந்தாங்க, அவங்க அப்பா அம்மாவும் அந்த ஆக்சிடென்ட்ல ஸ்பாட்லேயே வந்துட்டு இறந்துட்டாங்களாமா, இந்த பொண்ணு தான் வந்துட்டு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காங்க, அதுக்கப்புறம் விஜய் அண்ணாவோட ஞாபகம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல பயங்கரமாக வந்துட்டு விஜய் அழுகுவார். வெண்ணிலா என்னாச்சு வெண்ணிலா, நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கியா, எனக்காக தான் நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டியா, சாரி வெண்ணிலா அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவோட கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுகுவார். இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே வெண்ணிலா, இவ்வளோ வருஷம் உனக்காக நான் காத்துட்டு இருந்தேன், இப்போ தான் வந்துட்டு காவேரியை கல்யாணம் பண்ணி இந்த ஒரு வருஷமாக சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கேன், இப்போ நான் காவேரிக்கு எப்படி துரோகம் பண்ணுறதுன்னு வெண்ணிலா கிட்டே கேட்க வெண்ணிலா எதுவுமே பேச மாட்டாங்க. உடனே காவேரி சொல்லுவாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க, நீங்கள் என்ன பேசினாலும் அவங்க கிட்டேருந்து எந்த ரியாக்ஷனுமே வராது, அவங்க இப்போ ஒரு குழந்தை மாறிங்க, அவங்களுக்கு வந்துட்டு உங்களோட அரவணைப்பும் உங்களோட லவ்வும் உங்களோட ட்ரீட்மெண்ட்டும் தான் அவங்களுக்கு இப்போ தேவை. அவங்கள சரி பண்ண வேண்டியது உங்கள் கடமை தான் விஜய் அப்படின்ற மாதிரி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே சொல்லுவாங்க. உடனே விஜய் காவேரி கிட்ட போய் காவேரி கையை பிடிச்சி, ஐயோ காவேரி, ஏன் காவேரி இதெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி நடக்குது, நான் சந்தோஷமாக இருக்கிறது அந்த கடவுளுக்கே பொறுக்காதா, இப்போ தான் இந்த ஒரு மாதமாக வந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தேன், இப்போ வெண்ணிலா கிடைச்சதை நினச்சி நான் சந்தோஷப்படுறதா இல்லை வந்துட்டு உன்னை காயப்படுத்துறதை நினச்சி கவலைப்படுறதானே தெரியல, என்னோடய வாழ்க்கை வந்துட்டு இந்த மாதிரி மோசமாகும் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க பசுபதியும் அஜயும் வந்துட்டு பயங்கரமாக சிரிப்பாங்க. மனசுக்குள்ளே சிரிக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு வெளியில் சொல்லுவாங்க, ஏன்பா கவலைப்படுற, அதான் வந்து வெண்ணிலா கிடைச்சிட்டாங்கல்ல, இவ்வளோ நாளாக வந்துட்டு நீ எதுக்காக வெயிட் பண்ணியோ, யாருக்காக வந்துட்டு இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இவ்வளோ வருஷத்தையும் வந்துட்டு வீணடிச்சிட்டு இருந்தியோ, அவங்களே வந்துட்டு உனக்கு திரும்ப கிடைச்சிட்டாங்க, இது கடவுள் உனக்கு கொடுத்த கிஃப்ட்டுன்னு நினைக்கலாம்ல அப்படின்ற மாதிரி பசுபதி கிண்டல் பண்ணுறது நல்லா விஜய் புரிஞ்சுக்குவார். இவனுக்கு டைம் கிடைச்சிருச்சுன்னு இவன்லாம் பேசுகிறான் பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, என்னோட நேரம் அப்படி, இப்போ நான் என்ன பண்ணுறது, காவேரிக்கு என்ன பதில் சொல்கிறது, வெண்ணிலாக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே, வெண்ணிலாக்கு இப்போ என்னோட ட்ரீட்மெண்ட் வந்துட்டு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் வந்துட்டு என்னோட பழைய மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ரீக்ரியேட் பண்ணாதான் வந்துட்டு அந்த பொண்ணு சரியாகும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வெண்ணிலாக்கு ஹெல்ப் பண்ணுறதா இல்லை காவேரியை வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சுட்டு தாத்தாவை பார்த்து கட்டி பிடிச்சி அழுகுவார். உடனே தாத்தா சொல்லுவார், விஜய் நீ எதுக்கும் மனம் உடஞ்சி போயிடாத விஜய், இதுக்கு என்ன வழின்னு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு வெண்ணிலாக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு நம்ம ஒத்துக்கலாம், அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம், அந்த பொண்ணுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம், ஏன்னா அப்பா அம்மா யாருமே இல்லாத தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணு உன்னோட லைஃப்பில் வந்துருச்சு, அந்த பொண்ணுக்கு நம்ம அந்த உதவியை வேணால் செய்யலாம், பட் இதனால் வந்துட்டு உனக்கும் காவேரிக்கும் எந்த உறவில் வந்துட்டு பிரச்சனை வந்துடக்கூடாது, உங்கள் உறவுக்குள்ளே எந்த விரிசலும் எந்த பிரச்சனையும் வராமல் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இந்த பொண்ணை வந்துட்டு தங்க வைக்கிறதுக்கு வெளியில் வந்துட்டு ஒரு நல்ல ஹவுஸாக பார்க்கலாம், ஒரு நல்ல வீட்டில் வந்துட்டு இந்த பொண்ணை வச்சு டாக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு வீட்டுக்கே வந்து ரெடி பண்ணுற மாதிரி எல்லா வசதியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்ல விஜயும் சரிங்குவார். கரெக்டாக பார்த்தா அஜய் உள்ளே புகுந்து குழப்பி விட்டுருவாரு. என்னண்ணா சொல்கிறீங்க, வெண்ணிலா வந்துட்டு தனியாக வைக்க போகிறீங்களா, அவங்க உங்களை தானே தேடிட்டு வந்திருக்காங்க, இவ்வளோ வருஷமும் வந்துட்டு உங்களுக்காக தான் காத்திருந்தாங்க, அவங்களோட லைஃப்பில் எல்லாத்தையும் இழந்ததுக்கப்புறம் கூட உங்களோட ஞாபகம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது, நீங்களும் வெண்ணிலாவும் எந்த அளவுக்கு லவ் பண்ணீங்கன்னா இப்போ அவங்களுக்கு நீங்கள் தானே சப்போர்ட்டிவாக இருக்கணும், அவங்கள எப்படி தனியாக தங்க வைக்க முடியும், அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னென்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் ரொம்ப பயந்துருவார். ஆமாம் கரெக்டு தான், ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்காக தானே வெண்ணிலா வந்துட்டு இந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா, இப்போ வெண்ணிலாவுக்கு ஒரு உதவிங்கும் போது நான் எப்படி ஹெல்ப் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அஜய் சொல்லுவார், வெண்ணிலாவை இங்கேயே தங்க வைக்கிறது தானே நல்லது, அப்போ தான் வந்துட்டு நீங்கள் அவங்க கூட பேசும்போது அவங்களோட பழைய மெமரிஸ் எல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, தயவு செய்து வெண்ணிலா விட்டுறாதீங்கன்னா உங்களோட பழைய ஞாபகங்களை கொஞ்சம் நினச்சி பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு வெண்ணிலாவை நம்பி இருந்தீங்க, எந்த அளவுக்கு வெண்ணிலாவை நேசிச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய்க்கு வந்துட்டு அது சரின்னு படும். ஆனால் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு சொல்ல மாட்டார். காவேரி கஷ்டப்பட்டுருவாளோங்கிறக்காக சொல்லாமே வந்துட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்ருப்பாரு. உடனே தாத்தாவும் சொல்லுவார், இது எப்படி நம்ம முடிவெடுக்கிறது, காவேரி தானே அதை சொல்லணும், காவேரிக்கு எந்த விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையாங்கிறது காவேரி முடிவில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி சொல்லுவாங்க, இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன தாத்தா இருக்குது, வெண்ணிலா தான் எல்லாமேன்ற மாதிரி விஜய் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவரோட லைஃப்பில் இப்போ தானே நான் வந்தேன், இந்த ஒரு வருஷ காலமாக தானே நான் பொண்டாட்டியாக இருந்துகிட்ருக்கேன். பட் வந்துட்டு வெண்ணிலா தான் எல்லாவுமா இருந்திருக்காங்க. ஏன் இவரே கூட சொல்லியிருக்காரு என்னை விட வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்ல விஜய் சொல்லுவார், தலையாட்டுவார். இல்லை காவேரி அப்படியெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி தலையாட்டுவார். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தாத்தா, அவங்க இங்கேயே இருக்கட்டும், நான் வேணா அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செய்து அப்படி பண்ணிடாத காவேரின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போய் சொல்லுவார். அதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ராகினி சொல்லுவாங்க, காவேரியும் இருக்கட்டும் இல்லைன்னா வெண்ணிலாவும் இருக்கட்டும், இந்த வீட்டில் வேற என்ன பண்ண முடியும், வெண்ணிலா வந்துட்டு இந்த வீட்டில் வச்சே தான் ஆகணும், காவேரி என்ன பண்ணுறாங்கிறது அவள் தான் முடிவெடுக்கணும்னு சொல்ல, நான் இங்கே இருக்கல, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன், நான் எப்படி இங்கே இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு கரெக்டாக கங்கா உள்ளே வந்துடுவாங்க. நீங்கள்லாம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன முடிவெடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் என்னதான் ஆச்சு, ஒருத்தரோட வாழ்க்கைனா நீங்கள் என்ன நினச்சிங்க, இப்படி வந்துட்டு ஏன் என் தங்கச்சிக்கோட வாழ்க்கையை வந்துட்டு இன்னொரு பொண்ணுக்கு கொடுக்குறேன்றீங்க, இன்னொரு பொண்ணு அசால்ட்டாக கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வைக்கிறேன்றீங்க, ஏதாவது தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, காவேரிக்கு கேட்குறக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி உடனே ஓடி வந்து, அக்கா ப்ளீஸ்க்கா எதுவும் பேசாதக்கா, அந்த பொண்ணு பாவம்க்கா, அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைக்கா, இப்போது நம்மளால் வந்துட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கை வந்துட்டு கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்ல, நிறுத்திடி முதல்ல, நீ மற்றவங்களுக்காக பேசுறத முதல்ல நிறுத்து, உன் வாழ்க்கையே போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பொண்ணும் நீயும் வந்துட்டு ஒரே வீட்டுக்குள்ளே எப்படி இருப்பீங்க, கொஞ்சமாவது புரிஞ்சுதான் பேசுறியா, இல்லை இங்கே இருக்கவங்க தான் புரிஞ்சுதான் பேசுகிறாங்களா, ரெண்டு பேர்த்தையும் ஒரே வீட்டில் எப்படி வைக்க முடியும், நீயும் அவரும் தான் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கீங்க, இப்படி இன்னொரு பொண்ணை வந்துட்டு வைக்கிறது எந்த உலகத்துலையுமே நடந்தது கிடையாது, இதை யாருமே ஏற்றுக்கவும் மாட்டாங்க, இந்த மாதிரி பேசுகிறத முதல்ல நிறுத்துங்க. தாத்தா நீங்கள் கூடவா இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் தயவு செய்து காவேரி யோசிச்சு பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருக்காங்க, இது அம்மாவுக்கு தெரிஞ்சு அம்மா தாங்கிக்கவே மாட்டாங்க, அம்மா இப்போ வந்துட்டு தான் இருக்காங்க, இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு, அவங்க வந்தால் கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க, இது தாங்கிக்கவும் மாட்டாங்க, நீங்கள் எல்லாம் பேசுகிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, காவேரி வந்துட்டு எப்போ பார்த்தாலும் எல்லாருக்காகவும் யோசிப்பா, எல்லாரோட சூழ்நிலையும் யோசிப்பா, பட் அவரோட லைஃப்பை வந்துட்டு அவள் எப்போவுமே நினச்சி கவலைப்படவே மாட்டா, அதுதான் அவள் பண்ணுற பெரிய தப்பு, இப்போ கூட பாருங்கள் அவள் வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் நினைப்பாரு, அதனால தான் காவேரியை நான் இந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்கேன், காவேரி தான் எனக்கு எல்லாம் முக்கியம்னு நான் இப்படி வந்துட்டு எதுவுமே பேசாமல் நின்றுட்டுருக்கேன், காவேரியை வந்துட்டு நான் எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் வந்துட்டு நான் துரோகம் பண்ணிட மாட்டேன், காவேரியை விட்டுற மாட்டேன், காவேரி தான் எனக்கு எல்லாமேன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு அழுகுவார்.